அந்த குழந்தை வந்து சொசைட்டிக்கு போகுது, ஒரு நடு தெருவுக்கு போகுது. ஒரு நாள் சாப்பிடாம இருக்கும், ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்கும், மூணாவது நாளும் சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது. அந்த வழியா ஏதாவது தன் இனம் தன்னை அறியும்ன்ற மாதிரி ஏதோ ஒரு திருநங்கை அந்த வழியா வந்து அந்த குழந்தையை பார்க்குது. பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து நாள் சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க. பதினோராவது நாள் அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து அதே திருநங்கை இதுதான் நம்ம தொழில்னு பத்து கடைகளை காட்டி இங்கே தான் நீ வந்து பெக்கிங் ஒர்க்ஸ் பண்ணணும்னு காட்டி விடுற திருநங்கைகளும் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அதே குழந்தை அதே மாதிரியான ஒரு திருநங்கை அங்கே கிடைச்சிருக்காங்கன்னா எப்படின்னா அந்த திருநங்கை வந்து அவங்கள கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ அந்த குழந்தை சொல்ல, நான் படிச்சுட்டு இருந்தேன், எங்கள் வீட்டில் இந்த மாதிரியானதை நான் துரத்துட்டாங்க. நான் வா உங்கள் உங்கள் ஹெச்எம் கிட்ட பேசுகிறேன், உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசி உன்னை படிப்பை கண்டினியூ பண்ண வைக்கிறேன், நீ இங்கிருந்தே படின்னு அந்த அந்த transgendre சொல்கிறாங்க. அப்போது அந்த குழந்தை யார் கையில் கிடைக்குதுன்றது தான் இங்கே வந்து கேள்விக்குறியான விஷயம்.
கண்டிப்பாக
எப்படி ஒரு ஆண் பெண்ணில் நல்லவங்க கெட்டவங்க இருக்கிறாங்களோ திருநங்கை மக்களும் இருக்க தான் செய்வாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அப்படி அந்த குழந்தை யார் கையில் கிடைக்குது, அது எப்படி போகுது அப்படின்றது தான் விஷயம். இப்போ அந்த குழந்தை அந்த அந்த மாதிரியான ஒரு பெக்கிங் ஒர்க்ஸ் பண்ணுற ஒரு அம்மா கிட்ட கிடைச்சி அவங்க கூட்டிகிட்டு போய் அதே மாதிரி ஒரு இடத்துல விடும் பொழுது இது யாருடைய தவறாக நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸோ பொதுவாகவே சொசைட்டியோட தவறு தான்.
இது உண்மையாலுமே சோஷியல் ஸ்டிக்மா அண்ட் டிஸ்கிரிமினேஷன் தான். இந்த ஒரே ஒரு காரணத்தினால்தான் அந்த குழந்தை அங்கே போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸோட அக்செப்டன்ஸ் அங்கே இல்லை. எப்போ வந்து ஒரு வேளை அந்த பேரண்ட்ஸ் ஒரு ஆண் பெண் மாதிரி இந்த குழந்தையும் சேர்த்து வளர்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆண் பெண்ணை காட்டிலும் இந்த குழந்தை வந்து அவங்களுக்கு அதிகமான பேரை வந்து இந்த சொசைட்டியில் தேடி கொடுத்துருக்கோம் அப்படின்றது என்னுடைய ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆணித்தரமான கருத்து. ஸோ அவங்க அதை தவற விட்டுட்டாங்க. ஒருவேளை அந்த பேரண்ட்ஸ் வந்து இன்னைக்கு சொசைட்டியில் இந்த புரிதல்கள் எல்லாம் அவங்களுக்கு இல்லை. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்களாக கூட இருக்கலாம். ஒருவேளை அவங்களுடைய வீட்லேயோ இல்லை சொந்த பந்தங்களையோ எங்கேயோ ஒரு குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த குழந்தையை நடு ரோட்டில் எடுத்துட்டு விடும்போது அது படுற கஷ்டம், ஒருவேளை சாப்பாடுக்கும் அது படுற கஷ்டத்தை நம்ம எல்லாம் யோசிச்சு என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கோமா? நம்ம எல்லாரும் பேசுகிறோம் திருநங்கைகள் திருநம்பிகள்னா அவங்க வந்து ரோட்டில் பிச்சை கேட்குறவங்க, செக்ஷுவல் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்ற ஒரே ஒரு போர்வைக்குள்ளே தான் அவங்களை நம்ம திணிச்சு திணிச்சு வச்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குன்றது எத்தனை பேர் யோசனை பண்ணியிருக்கோம்?